Friends, this is from BALAMITH TNPSC ACADEMY. So நம்ம 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்தங்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது part-3 video, வாங்க பார்க்கலாம். ஸோ சாதி எதிர்ப்பு இயக்கங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜாதி எதிர்ப்பு இயக்கங்களில் யார் யார் வந்து ஜாதியை எதிர்த்து வந்து போராடினாங்கன்றதை பற்றி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜோதிபா பூலே. ஜோதிபா பூலே பார்த்தீங்கன்னா ஜோதிபா கோவிந்தராவ் பூலேன்னு சொல்லி ஃபுல் நேம் வரும். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஜோதிபா கோவிந்தராவ் பூலே 1827 வந்து மகாராஷ்டிராவில் பிறந்தவர் தான் இவர். ஸோ எப்போனா 1827 மகாராஷ்டிராவில் பிறந்தவர். ஸோ அதுக்கடுத்து பாருங்கள், 1852ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளியை வந்து என்னதுன்னா பூனேயில் வந்து திறந்திருக்காரு. அதுக்கடுத்து சத்திய சோதக் சமாஜ்ன்ற ஒரு சமாஜை வந்து நிறுவியிருக்காரு. அதோட அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உண்மையை நாடுவோர் சங்கம். என்னது? சத்திய சோதக் சமாஜ் வந்து என்னதுன்னா உண்மையை நாடுவோர் சங்கம். அடுத்து பாருங்கள், அதுக்கு அர்த்தம் பாருங்கள், அதோட குறிக்கோள், அந்த சமாஜோட குறிக்கோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிராமணர் அல்லாத மக்களும் சுயமரியாதையோடும் குறிக்கோளோடும் வாழ வந்து தூண்டுவதற்காக நிறுவினது தான் இந்த சமாஜ். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தை திருமணம் எதிர்ப்பு, விதவை மறுமணத்தை வந்து ஆதரிக்கிறாரு. ஜோதிபாவும் அவருடைய மனைவி பார்த்தீங்கன்னா யாருன்னா சாவித்திரிபாய், அவங்களும் சேர்ந்து ஒடுக்கப்பட்ட மக்களின் முன்னேற்றத்திற்காகவும் பெண்களின் முன்னேற்றத்திற்காகவும் தங்கள் வாழ்க்கையவே வந்து அர்ப்பணிச்சிருக்காங்க. சரிங்களா? அடுத்து அவர் எழுதிய நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா குலாம்கிரி. ஸோ அதோட அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடிமைத்தனம். குலாம்கிரினா என்னன்னா அடிமைத்தனம். ஸோ அவருடைய கருத்துக்களை வந்து இது வந்து சுருக்கி சொல்கிறது தான் அந்த நூல். சரியா? அவருடைய கருத்துக்களை சுருக்கி சொல்கிறதுக்காண்டியே ஒரு நூல் எழுதியிருக்காரு. அது என்ன நூல்னு பார்த்தீங்கன்னா குலாம்கிரி. ஸோ அதுக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடிமைத்தனம். அடுத்து பாருங்கள், அடுத்தது யாருன்னா ஸ்ரீ நாராயணகுரு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா கேரளாவில் வந்து அதாவது ரொம்ப ஏழ்மையான பெற்றோருக்கு வந்து மகனாக வந்து பிறக்கிறாரு. ஸோ அவரோட ஆண்டு காலம் பாருங்கள், 1854 டு 1928, 70 ஆண்டு காலம் வந்து வாழ்ந்திருக்கார். 74 ஆண்டு காலம் வந்து வாழ்ந்திருக்காரு. ஸோ அடுத்து இவர் தெரிஞ்சுக்கிட்ட மொழியை பாருங்கள், இவர் என்னென்ன மொழிகள்லாம் வந்து கற்றுக்கொண்டாருங்கன்னு. ஸோ மலையாளம், சமஸ்கிருதம், தமிழ் இந்த மொழிகளில் வந்து இவர் வந்து அறிஞராகவும் கவிஞராகவும் திகழ்ந்தாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ கொஸ்டின் கேட்கலாம். இவர் அதாவது இந்த மொழிகளை கொடுத்துட்டு வேறு ஏதாவது மொழியை கொடுத்துட்டு இதில் வந்து தவறானது எதுன்னு சொல்லி கொஸ்டின் கேட்கலாம். ஸோ அதை பொறுத்தளவுக்கு இப்போ எல்லாம் மொழிகள்லையும் கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ எப்படி வேணாலும் கேட்பாங்க. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க, மலையாளம், சமஸ்கிருதம், தமிழ். சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஜாதி கொடுமைகளையும் ஒடுக்கப்பட்ட மக்கள் படும் துயரங்களையும் கண்டு மனம் வெதும்பிய அவர் அம்மக்களின் மேம்பாட்டிற்காக தனது வாழ்நாள் முழுவதையுமே அவர் எப்படின்னா அர்ப்பணிச்சிருக்காரு. சரிங்களா? அவர்களின் மேம்பாட்டிற்காக பணியாற்றுவதற்காக ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம் என்னும் அமைப்பு வந்து உருவாக்கிறார். ஸோ அந்த அமைப்பை உருவாக்கியவர் யார்? ஸ்ரீ நாராயணகுரு. என்னது? ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம். எதுக்காண்டி? ஒடுக்கப்பட்டோருக்காண்டி உருவாக்கப்பட்டது தான் இந்த வந்து இந்த அமைப்பு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், அறிவுபுரம் என்னும் ஊரில் வந்து ஒரு பெரிய கோவிலை கட்டி அந்த கோவில் வந்து அனைவருக்குமே அர்ப்பணித்தார். ஸோ அந்த கோவிலுக்குள்ளே யார் வேணாலும் போகலாம் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்தார். சரிங்களா? அடுத்து இவருடைய சிந்தனைகளால் தூண்டப்பெற்று இயக்கத்தை முன்னெடுத்து சென்றவர்கள் யாருங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த குமாரன் ஆசான், டாக்டர் பால்புன்னு சொல்லி. சரிங்களா? இவங்க பார்த்தீங்கன்னா யாருன்னா சிந்தனையாளர், எழுத்தாளரும் கூட. சரிங்களா? அவருக்கு அப்புறம் இந்த இதை வந்து கொண்டு செஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேர் தான். சரிங்களா? ஸோ அடுத்து பார்க்கலாமா? அடுத்து பாருங்கள், ஐயன்காளி. ஸோ இந்த ஐயன்காளி யார்? ஐயன்காளி வந்து 1863 வந்து திருவனந்தபுரத்தில் பிறந்தவர் தான். எந்த ஊர்? வெங்கனூருன்ற ஊரில் வந்து பிறந்திருக்காரு. ஸோ அப்பகுதி வந்து என்னதுன்னா திருவிதாங்கூர் அரசின் வந்து ஆட்சியாக இருந்துச்சு. என்னது அப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது இவர் பிறந்த காலகட்டத்தில் திருவிதாங்கூர் ஆட்சி வந்து இருந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் வந்து என்னதுன்னா பொது இடங்களுக்கு செல்லுதல், பள்ளிகளில் கல்வி கற்க இடம் பெறுதல் போன்ற அடிப்படை உரிமைகளுக்காக வந்து அவர் வந்து போராடி இருக்கார். சரிங்களா? அடுத்து ஸ்ரீ நாராயண குருவால் ஊக்கம் பெற்ற ஐயன்காளி. யாரால் அவர் ஊக்கம் பெற்றாரா? ஸ்ரீ நாராயண குருவால் தான் ஊக்கம் பெற்றிருக்காரு. ஸோ 1907 வந்து என்னதுன்னா ஒரு சங்கம் ஏற்படுத்துகிறார். என்ன சங்கம்னா சாது ஜன பரிபாலன சங்கம் வந்து ஏற்படுத்துகிறாரு. ஸோ அதுக்கு அர்த்தம் என்ன பாருங்கள், ஏழை மக்கள் பாதுகாப்பு சங்கம். இதுதான் அதுக்கு அர்த்தம். என்னது? சாது ஜன பரிபாலன சங்கம், ஏழை மக்கள் பாதுகாப்பு சங்கம்ன்ற அமைப்பை வந்து நிறுவியிருக்காரு. சரிங்களா? ஸோ இதோட வந்து ஜாதி சம்மந்தப்பட்ட சீர்திருத்தங்கள் வந்து முடிஞ்சுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இஸ்லாமியத்தில் என்ன சீர்திருத்தம் நடந்துச்சுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ அடுத்து பார்க்கலாம். ஸோ அதை வந்து யார் யார் பண்ணாங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பண்ணது யார்? ஃபஸ்ட்டு இதில் வந்து இது பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா சர் சையது அகமத் கான். இவர் பார்த்தீங்கன்னா டெல்லியில் உயர்குடி முஸ்லீம் குடும்பத்தில் பிறந்தவர். எங்கே? டெல்லியில் உயர்குடி முஸ்லீம் குடும்பத்தில் வந்து பிறந்தவர். ஸோ யார்? சர் சையத் அகமத் கான். இவர் வந்து படிப்பறிவின்மையே, குறிப்பாக நவீன கல்வியறிவின்மையே இஸ்லாமியர்களுக்கு வந்து பெரும் தீங்கு விளைவிச்சுது. ஸோ அவர்களை வந்து கீழ்நிலையில் வைத்து விட்டதுன்னு கருதுனது எதுன்னு பார்த்தா படிப்பறிவு இல்லாத ரீசனால தான் அப்படின்ற மாதிரி இவர் வந்து கருதுறாரு. ஸோ அறிவியல் கழகம் ஒன்றை நிறுவிய அவர் வந்து ஆங்கில நூல்களை, குறிப்பாக அறிவியல் நூல்களை உருது மொழியில் வந்து மொழியாக்கம் வந்து செஞ்சார். எந்த நூலை? அறிவியல் நூல்களை உருது மொழியில் வந்து மொழியாக்கம் செய்கிறார். ஸோ அடுத்து பாருங்கள், அலிகார் இயக்கம். ஸோ அலிகார் இயக்கத்தை தொடங்குனது யார்? அலிகார் இயக்கம் சர் சையது அகமத் கான். எப்போ? 1875 அலிகார் நகரில் அலிகார் முகமதிய ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரியை வந்து நிறுவினார். ஸோ அலிகார் இயக்கத்தை தொடங்கியது சர் சையத் அகமது கான். எப்போ? 1875. எங்கன்னா அலிகார் நகரில். சரிங்களா?
ஸோ அலிகார் இயக்கம் எனப்பட்ட அவரது இயக்கம் பார்த்திங்கன்னா இக்கல்லூரியை மையப்படுத்தி நடைபெற்றதால் அப்பெயரை பெற்றது. அதுக்கு எப்படி பேர், இந்த அலிகார்ன்றது பேர் வந்துச்சுன்னா அந்த இயக்கத்தை மையப்படுத்தி தான் அந்த கல்லூரிக்கு வந்து பேர் வச்சுருக்காங்க. சரிங்களா? அடுத்த பாயிண்ட் பாருங்கள். இந்திய முஸ்லீம்களின் கல்வி வரலாற்றில் பார்த்திங்கன்னா இக்கல்லூரி வந்து ஒரு மைல்கல்லாகும்னு சொல்லி சொல்கிறாங்க. 1920இல் பார்த்திங்கன்னா இக்கல்லூரி வந்து தரம் உயர்த்தப்பட்டு பல்கலைக்கழகமாக வந்து மாறுது. சரிங்களா? அடுத்து பாருங்கள், தியோபந்த் இயக்கம். தியோபந்த் இயக்கம்னா என்னதுன்னா ஒரு மீட்பு இயக்கம்னு சொல்லி சொல்கிறாங்க. இவ்வியக்கம் வந்து பார்த்திங்கன்னா பழமைவாத முஸ்லீம் உலேமாக்களால் தொடங்க பெற்றதுன்னு சொல்கிறாங்க. சரியா? அப்படி ஒரு இது வந்து இருந்திருக்குது. சரிங்களா? முஸ்லீம் உலேமாக்கள்னு சொல்லி. ஸோ இவ்வுலேமாக்கள் பார்த்திங்கன்னா முகமது குவாசிம் நானோதவி, ரஷீத் அகமது கங்கோத்ரி இந்த ரெண்டு பேரால் தான் வந்து தலைமையேற்று வந்து நடக்குது. சரிங்களா? அதுக்கு தலைமையேற்றுக்கிறது இந்த ரெண்டு பேர் தான். ஸோ இவங்களோட ஆண்டை பாருங்கள். முகமது குவாசிம் நானோதவி பார்த்தீங்கன்னா 1832 டு 1880. ஸோ 48 ஆண்டுகள் வந்து வாழ்ந்திருக்காரு. அடுத்து பாருங்கள், ரஷீத் அகமது கங்கோத்ரி பார்த்தீங்கன்னா 1826 டு 1905. ஸோ 79 ஆண்டுகள். ஸோ இது இந்த ரெண்டுக்கும் அதாவது தலைமையேற்று இந்த உலோமாக்கள்னு சொல்கிறோம்ல, அதுக்கு வந்து தலைமையேற்று இருந்தது யாருன்னா இந்த ரெண்டு பேர் தான். ஸோ என்னது 1860இல் வந்து உத்தரப்பிரதேசத்தில் வந்து ஒரு பள்ளியை தலைமையேற்று நிறுவுறாங்க. சரிங்களா? அப்பள்ளியில் பார்த்தீங்கன்னா பாடத்திட்டம் வந்து எப்படி இருக்குன்னா ஆங்கில கல்வியும் மேலை நாட்டு பண்பாட்டையும் புறக்கணித்து உண்மையான இஸ்லாமிய மதம் வந்து கற்றுத்தரப்பட்டிருக்குது அந்த பள்ளிக்கூடத்தில். சரிங்களா? அடுத்து அதோட நோக்கம் என்னன்னு பாருங்கள். இஸ்லாமிய சமூகத்தின் ஒழுக்கத்தையும் மதத்தையும் மீட்டெடுப்பது அந்த அமைப்போட முக்கிய நோக்கம்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், மௌலானா முகமது உல் ஹசன் இது வந்து என்னதுன்னா தியோபந்தோட புதிய தலைவராக வந்து நியமிக்கிறாங்க. யாரை? மௌலானா முகமது உல் ஹசன். அந்த ரெண்டு பேர்த்துக்கு அப்புறம் இவரை தான் வந்து நியமிக்கிறாங்க. ஸோ அவரின் தலைமையில் இயங்குனது தான் என்னதுன்னா ஜமைத் உல் உலேமா. ஸோ இது என்னென்னா இறையாளர்களின் அவைன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ஹசனுடைய கருத்துக்களான இந்திய ஒற்றுமை எனும் ஒட்டுமொத்த சூழல்லையும் முஸ்லிம்களின் அரசியல் சமூக உரிமைகளின் பாதுகாப்பு என்பது குறித்த உறுதியான வடிவத்தை வந்து இது வந்து முன்வைக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அடுத்து பார்க்கலாமா? பார்சி சீர்திருத்தம். ஸோ பார்சி சீர்திருத்தம் என்னது? பம்பாயில் தொடங்கப்பட்டது தான் இந்த பார்சி சீர்திருத்தம். எங்கே தொடங்கப்பட்டுச்சு? பம்பாயில் தொடங்கப்பட்டுச்சு. ஸோ அதோட அமைப்பை ஏற்படுத்தினவங்களை பார்க்கலாமா? ஸோ பார்சி சீர்திருத்தத்தை ஏற்படுத்தினவங்க யாருன்னா பர்துன்ஜி நவ்ரோஜியும் ரஹ்னுமாய் மஸ்தயாஸ்னன் சபான்றதை வந்து இவர் தான் ஏற்படுத்தியிருக்கார். சரிங்களா? என்னது? பார்சிகளின் சீர்திருத்த சங்கம். பார்சிகளின் சீர்திருத்த சங்கத்துக்கு இன்னொரு பெயர் என்னது? ரஹ்னுமாய் மஜ் தயாஸ்னன் சபா. சரிங்களா? எப்போனா 1851இல் ஏற்படுத்தியிருக்காங்க.
ஸோ அதுக்கடுத்து பாருங்கள், ராஸ்ட் கோப்தார்ன்ற அடுத்தது பார்த்திங்கன்னா அதோட அர்த்தம் என்னென்னா உண்மை விளம்பின்னு அர்த்தம். அதோட தாரக மந்திரம், அதாவது இந்த அமைப்போட தாரக மந்திரம் என்னது? ராஸ்ட் கோப்தார் அப்படின்னா என்னது? உண்மை விளம்பி. சரிங்களா? அடுத்து பெர்ரம்ஜி மல்பாரி என்பார் வந்து குழந்தை திருமண பல்கழகத்திற்கு எதிரான சட்டம் இயற்றப்பட வேண்டும்னு ஒரு வந்து இயக்கம் நடத்துகிறாரு. என்ன இயக்கம்? குழந்தை திருமண பழக்கத்திற்கு எதிரான சட்டம் இயற்றப்பட வேண்டும்னு. சரிங்களா? அடுத்து பெரோசா மேத்தா தீன்சா வாச்சா இதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிறந்த தலைவர்களை வந்து உருவாக்கியது. ஸோ இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா தொடக்ககால காங்கிரஸில் வந்து முக்கிய பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பார்க்கலாமா? சீக்கியர் சீர்திருத்த இயக்கம். ஸோ சீக்கியர் சீர்திருத்த இயக்கம்ல வந்து என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். நிராங்கரிகள், நாம்தாரிகளை பற்றி தான் சொல்கிறாங்க. நிராங்கரிகள்னா என்ன? நிராங்கரி இயக்கத்தின் நிறுவனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாபா தயால் யாஸ். ஸோ நிராங்கரிக்கு அர்த்தம் உருவமற்ற, என்னது? உருவமற்ற இறைவனை வழிபட வேண்டும்ன்றது தான் இந்த இதோட அர்த்தம். சரிங்களா? அடுத்து பாருங்க, பாபா ராம் சிங் என்பவரால் தொடங்க பெற்றதா என்னதுன்னா நாம்தாரி இயக்கம். என்னது? பாபா ராம் சிங்கோட தொடங்கப்பட்டது தான் என்னது? அவரை தொடங்கினதான் இந்த நாம்தாரி இயக்கம். ஸோ சீக்கியரிடையே நடைபெற்ற மற்றும் ஒரு சமூக சமய சீர்திருத்த இயக்கம்னா எதை சொல்லலாம்னா இதைத்தான் சொல்லலாம். ஸோ அடுத்து பார்க்கலாமா? நாம்தாரி இயக்கம் வந்து சீக்கியர்களின் அடையாளங்களை வந்து அணிய வந்து, அதாவது சீக்கியர்களின் அடையாளங்களாக எதை அணிய வற்புறுத்தியதுன்னா, ஸோ அதாவது கிர்பான் வாளை தவிர்த்துட்டு லத்தியை வைத்து கொள்ளும்படி வந்து அவர் வந்து ஆணையிடுறாரு. சரிங்களா? எனது நாம்தாரி இயக்க சீக்கியர்களின் அடையாளங்களை வந்து எனது வாளை நீக்கிட்டு லத்தியை வைத்து கொள்ளும்படி அவர் வந்து வற்புறுத்துறாரு. ஸோ ஆணும் பெண்ணும் இந்த இதோட சமாஜோட இது பாருங்கள். இந்த சமாஜோட இது என்னென்னா ஆணும் பெண்ணும் சமம் என கருத வேண்டும், விதவை மறுமணத்தை வந்து ஆதரிக்கணும், வரதட்சணை முறை குழந்தை திருமணத்தை வந்து வரதட்சணை முறையையும் குழந்தை திருமணத்தையும் தடை செய்கிறது தான் இந்த சமாஜோட வந்து நோக்கம். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், சிங் சபான்ற ஒரு அமைப்பு வந்து எங்கன்னா அமிர்தசரஸில் வந்து நிறுவப்படுது. எங்கே? அமிர்தசரஸ். ஸோ இதோட குறிக்கோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சீக்கிய மதத்தின் புனிதத்தை மீட்டெடுப்பதே வந்து இதோட குறிக்கோள். சரிங்களா? அடுத்து ஆங்கிலேயரின் ஆதரவுடன் அமிர்தசரில் சீக்கியர்களுக்கென கால்சா கல்லூரி ஒன்று வந்து உருவாக்கப்படுது. ஸோ சிங் சபா வந்து என்ன அமைப்புனா அகாலி இயக்கத்தின் முன்னோடி அமைப்புன்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னது? சிங் சபான்றது அகாலி இயக்கத்தின் முன்னோடி அமைப்புன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அவ்வளோதான். அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டின் சமூக சீர்திருத்தவாதிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து யூனிட் 8 அண்ட் 9ல் வந்து கவர் ஆகும். ரொம்ப முக்கியமான டாபிக். ஸோ கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். ஸோ இதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது யாருன்னா, இதில் வந்து ரெண்டு பேர்த்த பற்றி கொடுத்துருப்பாங்க. ஒருத்தர் வந்து ராமலிங்க அடிகள், இன்னொருத்தரை பற்றினா அயோத்திதாசரை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ராமலிங்க அடிகள் பற்றி பார்க்கலாம். ஸோ ராமலிங்க அடிகளை இன்னொரு பேர் என்னது? வள்ளலார். வள்ளலாரே என்னது? ராமலிங்க அடிகள். ஸோ ரெண்டுமே ஒன்று தான். சரிங்களா? வள்ளலார் என அழைக்கப்படும் ராமலிங்க அடிகள். ஸோ இவரோட வாழ்நாள் காலம் பாருங்கள், 1823இல் பிறந்து 1874இல் வந்து இறந்துடுறாரு. ஸோ மொத்தம் எத்தனை? 51 ஆண்டுகள்.
அதாவது சிதம்பரம் அருகே உள்ள மருதூர் என்னும் கிராமத்தில் வந்து இவர் வந்து பிறக்கிறாரு. ஸோ இவரோட தந்தையோட மறைவுக்கு பின்னு அவங்க குடும்பம் எங்கே போகுதுன்னா சென்னைக்கு குடி போகுது. எங்கன்னா அவங்க சகோதரர் வீட்டுக்கு. சரிங்களா? அதாவது இவர் என்ன சொல்கிறாருன்னா, துயரப்படும் உயிரினங்களை பார்த்து இரக்கம் கொள்ளாதவர்கள் கல் நெஞ்சக்காரர்கள், அவர்களின் ஞானம் வந்து எப்படின்னா மேகங்களால் வந்து மூடப்பட்டிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. ஸோ 1865 வந்து சமரச வேத சன்மார்க்க சங்கம் என்னும் அமைப்பு வந்து இவங்க நிறுவுறாங்க. என்ன சார் ரொம்ப முக்கியமானது, அடிக்கடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின். 1865 சமரச வேத சன்மார்க்க சங்கம்ன்ற அமைப்பை வந்து நிறுவுறாங்க. அதுக்கப்புறம் பெயர் மாற்றுறாங்க. என்னென்னா சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம்னு சொல்லி பெயர் மாற்றுறாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து 1866 பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் வந்து பஞ்சம் ஏற்படுது. ஸோ 1867 வந்து அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா வடலூரில் இலவச உணவகம் ஒன்று வந்து அமைக்கிறார். ஸோ இவர் பாடல்களாக எல்லாம் பார்த்தீங்கன்னா திருவருப்பான்ற தலைப்பில் தான் வந்து இருக்கும். ஸோ தமிழ் நம்ம படிப்போம்ல, அதில் தெரியும். சரிங்களா? ஸோ வடலூரில் வந்து சத்தியஞான சபை வந்து இருக்குது. சரிங்களா? இது வந்து ஒரு படம் மாதிரி கொடுத்து கீழே கொஸ்டின் அந்த டாபிக் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் இருக்கிறது தான் இது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா அயோத்திதாசர். அயோத்திதாசர் பார்த்தீங்கன்னா 1945 டு 1914, ஸோ எத்தனை 69 ஆண்டுகள் வந்து வாழ்ந்திருக்கார். ஸோ இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் அறிஞர், சித்த மருத்துவர், பத்திரிகையாளர், சமூக அரசியல் செயல்பாட்டாளர், இதெல்லாம் சேர்ந்த பன்முகத்தன்மை கொண்டவர் தான் இவர். ஸோ இவர் வந்து எங்கே பிறந்தார்னா சென்னையில் பிறந்தார். ஸோ என்னதுன்னா தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம், பாலி, இதுலலாம் இவர் எப்படின்னா புலமை பெற்றிருந்தார். சரிங்களா? எத்தனை? தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம், பாலி. ஸோ அயோத்திதாசர் பார்த்தீங்கன்னா அத்வைதானந்தா சபான்ற ஒரு அமைப்பை வந்து நிறுவுறார். என்னது? அத்வைதானந்த சபான்ற ஒரு அமைப்பை நிறுவுறாரு. ஸோ 1882 பார்த்தீங்கன்னா அயோத்திதாசர் ப்ளஸ் ஜான் ரத்தினம் வந்து என்னென்னா திராவிடர் கழகம் என்னும் அமைப்பை வந்து நிறுவுறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த அமைப்பை வந்து திராவிடர் கழகம் என்னும் அமைப்பை வந்து நிறுவுறாங்க. அடுத்து 1885 பார்த்தீங்கன்னா திராவிட பாண்டியன் என்னும் இதழை வந்து தொடங்குறாங்க. என்னது? 1885 திராவிட பாண்டியன் என்னும் இதழை வந்து தொடங்குறாங்க. 1891 திராவிட மகாஜன சபையை வந்து நிறுவுறாங்க. ஸோ அதோட முதல் மாநாடு பார்த்தீங்கன்னா எங்கே நடக்குதுன்னா நீலகிரியில் நடத்துகிறாரு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், 1898 பார்த்தீங்கன்னா இலங்கை சென்று அங்கே வந்து பௌத்த மதத்தை வந்து தழுவினார். ஸோ பிரம்மஞான சபையின் தாக்கத்தின் விளைவாக அந்த ஆள்காட்டுன்னு ஒருத்தர் இருப்பார்ல, ஸோ அவர் ஏற்படுத்தின தாக்கத்தின் விளைவாகத்தான் ஸோ இந்த இலங்கை சென்று அவர் வந்து பௌத்தத்தை வந்து தழுவுறார். ஸோ பௌத்த மதத்தின் வழியை வந்து என்ன கற்றுக்கிறாருன்னா பகுத்தறிவின் அடிப்படையிலான சமய தத்துவத்தை கட்டமைப்பதற்காக சாக்கிய பௌத்த சங்கம்ன்ற அமைப்பை வந்து சென்னையில் வந்து நிறுவுறாரு. எனது சாக்கிய பௌத்த சங்கம் என்ற அமைப்பை நிறுவியவர் யாருன்னு கேட்கலாம். ஸோ எப்படி வேணாலும் கொஸ்டின் கேட்கலாம். சாக்கிய பௌத்த சங்கம் எனும் அமைப்பை நிறுவியவர் பார்த்தீங்கன்னா யார்? அயோத்திதாசர். ஸோ எங்கன்னா சென்னையில். அடுத்து பாருங்கள், 1907இல் வந்து ரொம்ப ரொம்ப டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்ட கொஸ்டின், ஒரு பைசா தமிழன் யாரோட பத்திரிகை, யாரோட வார பத்திரிகை? அயோத்திதாசர். 1907இல் ஒரு பைசா தமிழன் வார பத்திரிகையை வந்து தொடங்குறாரு. ஸோ கடைசியாக எப்போ 1914இல் வந்து அவர் வந்து இயற்கையை எழுதுறாரு. ஸோ அவ்வளோதான். இதோடு வந்து பார்த்திங்கன்னா 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் வந்து லெசன் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இன்னும் புக் பேக் மட்டும் இருக்குது. ஸோ புக் பேக் வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ அந்த வீடியோட ஸோ டே 1க்கான இதே முடியுது. ஸோ டே 2 வந்து அடுத்து வந்துடும். ஸோ டே 2 பார்த்திங்கன்னா ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள். ஸோ அதுவும் ரொம்ப ஈஸியான லெசன்ஸ் தான். ஸோ சீக்கிரம் அதையும் பார்த்துடலாம். ஸோ தொடர்ந்து படிங்க, இடையில விட்டுறாதீங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.